அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந் ஜோதிட ஆச்சாரியா திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. யோகா தியானம் ஆயுளை கூட்டும் எனில் ஆயுளுக்கு பங்கம் உண்டாக்கும் மூணு ஏழு பதினொன்றாம் பாவங்களுக்கு யோகா தியானம் எங்கனம் பொருந்தும்? இந்த முரணுக்கு தெளிவான விளக்கங்கள் ஐயா, விளக்கங்கள் அளியுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாகவே இந்த ஆயுள் ஸ்தானம் என்பது நம்ம எட்டாவது வீட்டை நம்ம சொல்கிறோம். பட் ஆயுள் ஸ்தானம் என்பது லக்னம் தான் ஆக்சுவலாக. அதாவது எட்டாவது பாவம் என்பது இறக்கும் போது ஒருத்தர் சந்தோஷமாக இறப்பாரா, அதாவது வலி வேதனைகளை அதிகம் அனுபவித்து இறப்பாரா, வலி வேதனைகள் இல்லாமல் இருப்பாரா என்பதுதான். அதாவது மரணத்தின் வீடு தான் எட்டாவது வீடு. மரணத்தின் அதாவது எட்டாவது வீடுங்கிறது வலி. வலி அப்படின்ப உயிர் பிரிஞ்சு போகிறது பன்னெண்டாவது வீடு. எட்டாவது வீடு என்பது வலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வலி என்பது எட்டாவது வீடு யார் யாருக்கெல்லாம் வலுத்து இருக்கோ அவங்க உயிர் போகும்போது துடி துடிச்சு இறப்பாங்க. அது ரொம்ப நாள் ப படுத்த படுக்கையாக இருந்து இந்த மாதிரி. இந்த எட்டாவது வீடு யார் யாருக்கெல்லாம் வலு குறைந்து இருக்கோ அவங்க டக்குன்னு இறந்துருவாங்க. அதாவது என்னன்னா உடம்போட போராட்டம் வந்து குறையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த யோகா தியானம் இதெல்லாம் வந்து இந்த மூணாவது பாவம் தான். பொதுவாக யோ யோகா தியானம் இதெல்லாம் வந்து மூணு மூணாவது பாவம், ஐந்தாவது பாவம் இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். இது வந்து உடம்பை வந்து என்னன்னா தான் வச்சுக்கணும். ஆயுள் என்பது Lagna_Bavam தான், ஆயுளை வளர்க்கக்கூடிய பாவம் தான். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சின்ன யார் யாருக்கெல்லாம் மூணு ஏழு பதினொன்று எட்டாவது பாவம் மூணு ஏழு பதினொன்னோ அல்லது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் மூணு ஏழு பதினொன்று வரவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா டக்குன்னு உயிர் போயிடுது. இது நிறைய பேர், அதாவது இந்த ஹார்ட் அட்டாக்கில் இறக்குறவங்கள நிறைய பேரை செக் பண்ணி பார்க்கும்போது ஆள் வந்து கொஞ்சம் லீனாக லீனாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது டக்குன்னு போயிடுறாங்க. ஆனால் ஃபேட்டாக இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் வரும்போது நிறைய வலியில் துடி துடிச்சு அந்த வலி வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அப்புறம் க்யூர் பண்ணிடுறாங்க. இது ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. நான் நிறைய மருத்துவ ரீதியோட இதை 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 பற்றி நான் சில பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, மெல்லிசாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் உயிர் போயிடுது, ஆனால் குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் அவங்க தாங்கிக்கிறாங்க. உதாரணத்துக்கு எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தருக்கு இதே மாதிரி தான் ஹார்ட் அட்டாக்கில் அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறார், இவர் கொஞ்சம் பாடி வெயிட்டாக இருந்ததால் அவர் தப்பிச்சிட்டார், ஒரு வேளை லீனாக இருந்தால் இறந்துட்டுருப்பார் அப்படின்னாங்க. அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன். அதாவது என்னென்னா இந்த மூணாவது பாவங்கிறது நமக்கு வலியை தராத பாவம். அதாவது வலி என்பதே ஒரு வகையில் ஒரு சிக்னல் மாதிரி தான். இந்த மூணாவது பாவம் என்பது, மூணாவது பாவம், ஏழாவது பாவம், பதினோ பதினோராவது பாவங்கிறது வலியை தராத பாவம் அப்படிங்கிறதால இது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் தான். அதாவது ஒரு நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இல்லாமல் டக்குன்னு இறந்துருவாங்க அந்த மாதிரி. ஆனால் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அதாவது வலி இல்லாமல் லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு தொண்ணூறு வயசு, அதாவது இந்த யோகா பண்ணுறவங்களுக்கு, யோகா தியானம் இதெல்லாம் பண்ணுறவங்களுடைய அந்த இது பார்க்கும்போது உடல் எடை குறையுது மெயினாக. இந்த உடல் எடை குறைஞ்சவங்களுடைய இறப்புலாம் பார்க்கும்போது நடந்துட்டு இருக்கும்போதே இறந்துடுறாங்க டக்குன்னு. ஆனால் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது நாலு எட்டு பன்னெண்டு, நாலு ஆறு பத்து இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் படுத்த படுக்கையாக இருந்து, அதாவது என்னென்னா இந்த மூணு ஏழு பதினொன்று வரும்போது நம்ம உடம்புக்கு வந்து வலி அப்படிங்கிற விஷயத்தை மூளைக்கு கொண்டு போகலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மூளைக்கு வந்து நம்ம கொண்டு போக முடியாமல் போயிடுது. இதை வந்து நான் வந்து மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற புத்தகத்தோட நான் ஒரு ஒரு மாதிரி நான் கோடிட்டு காமிச்சிருப்பேன். அதாவது வலி என்பது ஒரு வகையில் நல்லது அப்படின்ட்டு. அந்த வகையில் இந்த யோகா இது வந்து ஆயுளை கூட்டுது. ஆனால் என்னன்னா மரணத்தின் மரணத்தை நெருங்குற நேரத்தில் டக்குன்னு வந்து அவங்க ரொம்ப ரொம்ப நாள் இருக்க மாட்டுறாங்க. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஆயுசு பிரகாரம் ஒருத்தருக்கு எண்பது வயசு வரைக்கும் அவருக்கு இருக்கு. எண்பது வயசு பத்து மாதம் மூணு நாள் அப்படின்ட்டு இதுதான் அவருடைய ஆயுசுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு எட்டாவது பாவம் மூணு ஏழு பதினொன்று, Lagna_Bavam மூணு ஏழு பதினொன்று, நடக்கிற தசையும் மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ எண்பது வயசு ஒரு மாதம் மூணு நாள்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த எண்பது வயசு ஒரு வயசு மூணு நாள், நான் கற்பனைக்காக சொல்கிறேன், புரிந்ததுக்காக, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கரெக்டாக எண்பது வயசு ஒரு மாதம் மூணு நாள் முடிஞ்ச உடனே இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஒம்பது மணிக்கு தான் அவர் வந்து, பத்து மணிக்கு தான் அவர் இங்கேருந்து பூலோகத்துலேருந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆக போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், மேலோகத்துக்கு போக போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பத்து மணிக்கு தான் போகணுன்றது விதி. ஆனால் யமன் வந்து எட்டு மணி வரைக்கும் யமலோகத்திலே இருப்பார். உடனே அந்த சித்திரகுப்தன் கூப்பிட்டு இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் அவனை கொண்டாடணும், எப்படியாவது அவனை போய் இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த யமன் வந்து இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக வந்து ஒரு மணி நேரத்தில் வந்துடுவார். அவர் மேலோகத்துலேருந்து பூலோகத்துக்கு வந்துட்டு ஒரு டீ கடையில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு கரெக்டாக பத்து மணிக்கு தான் உயிர் போகுது, நான் கரெக்டாக ஒம்போதே முக்காக தான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி கரெக்டாக ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு ஒரு பாசக்கயிறை போட்டு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு போயிடுவார். இதுதான் அந்த மூணு ஏழு பதினொன்றுக்கு உண்டான உதாரணம். இதே ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அவருக்கு எண்பது வயசு தான் அதே ஆயுள் அப்படின்னு இருக்குன்னா அவருக்கு ஆயுள் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்குது சார். ஆயுள் ஸ்தானம் வலுன்னா உயிரை அவ்வளோ குயிக்காக எடுக்க முடியாது. அதனால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த யமன் வந்து ஒரு சில வேலைகளை பண்ணிட்டு அவருக்கு நோயை கொடுத்துட்டு அப்பப்பப்போ வந்து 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 பார்த்துட்டு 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 இவர் உயிர் உயிரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கக்கூடிய அமைப்பு சார். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஆயுளுங்கிறது ஒன்று தான். எட்டாவது பாவம் வந்து வலுத்து இருக்கிறவங்களுக்கு மரணத்தின் போது வலி வேதனைகள் இருக்காது.
எட்டாவது பாவம் சாரி வலுத்திருக்கு வலுத்திருக்கிறவங்களுக்கு வலி வேதனை அதிகமாக இருக்கும். எட்டாவது பாவம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு வலி வேதனை இருக்காது. அதாவது இன்னும் தெளிவாக சொல்கிறதுனா, இப்போ சர்க்கரை நோய் வந்தவங்க யாரும் உடனே இறந்துறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் சர்க்கரை நோய் என்பது ஒரு ஆரோக்கியத்தின் அடையாளம் கூட நான் சொல்லுவேன். நல்லா அது தப்பாக கூட இருக்கலாம் மருத்துவத்துறையில், என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, உடம்பு உடம்பை வந்து ஒரு ஒரு ஐடி ஒரு ஒரு சிக்னல் கொடுக்குது, உடம்புக்கு தேவையில்லாத சக்தி வந்துட்டுருக்கு, அது அது அதனால் வந்து இது என்னுடைய கணையத்தில் சுரக்கக்கூடிய அந்த இன்சுலினை நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு உடம்பு வந்து என்ன ஆகுதுன்னா தன்னை வந்து கட்டுப்படுத்திக்குது, தனக்குத்தானே தண்டனை அடித்துக் கொள்ளுது. அதனால தான் அவன் குறைவாக சாப்பிட்றான், அப்படி சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல போகல. ஓகேங்களா? இதே சர்க்கரை நோய் இருந்தவங்களாம் பாருங்கள், முப்பது வருஷம் இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. முப்பது வருஷமாக சர்க்கரை நோய் இருந்துக்கிறோம்லாம். ஆனால் சர்க்கரை நோய் எதுவும் இல்லை, உடம்புல பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் டக்குன்னு போயிடுறாங்க. அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சர்க்கரை நோயோ அல்லது வந்து பி பிபியோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாலாவது பாவம் சம்பந்தமான துறைகள் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு ஆயிலை வந்து கூற்றமாய் தான் சார் தெரியுது. அதாவது ஒரு ஜென்ரலாக ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒன்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சன் டிவியில் பார்த்தேன். இன்றைய மருத்துவ உலகத்தை பற்றி ஜென்ரலாக ஒரு ஒரு விஷயங்கள் பேசும்போது நிறைய நோய் வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அப்போது ஒரு மருத்துவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, நோயெல்லாம் வந்து நிறைய இருந்தாலும் கூட மனுஷனுக்கு ஆயில் வந்து கூடியிருக்கு. ஏன்னா மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட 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 ஆயில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஒய்ய ஒன்றும் குறையல, நாங்கள் வந்து அலோபதியில் ஒன்றும் யாரையும் சாவச்சில்லை அப்படின்ற மாதிரி சர்க்கரை நோய் வரவங்க நிறைய பேர் சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என்ன தான் ஃபுட்டு, அதனால அந்த காலத்தில் யாருக்கும் எழுபது வயசு வரைக்கும்லாம் ரொம்ப இல்லையே. இந்தியாவுடைய சுதந்திரத்தின் போது இந்தியர்களுடைய சராசரி வயசு இருபத்தேழு வயசு தான் அப்படின்னும் போது இப்போ இந்தியர்களுடைய சராசரி வயசு அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது எழுபது வயசு வரைக்கும் வந்துச்சு. அதுக்கு காரணம் மருத்துவத்துறையோட டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னார். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மூணு ஏழு பதினொன்று என்பது இறக்கக்கூடிய அந்த நேரத்தில் வலி வேதனை இல்லாமல் இறப்பாங்க அப்படிங்கிறது தான் சார். அதனால இது வந்து நல்ல பாவம் தான். அதாவது ஒரு மனுஷனுக்கு துன்பங்களை தராத பாவம். அதாவது யோகா இதெல்லாம் பண்ணும்போது ரத்த ஓட்டம் உடம்புல போகுது, கரெக்டாக எல்லாம் ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கு. இந்த இது பண்ணாதவங்களுக்கு உடம்பு தன்னைத்தானே பாதுகாப்பதற்குள்ளாக ஒரு நோயை உண்டு பண்ணுது தன்னைத்தானே. அதாவது ஒருத்தர் உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கு உணவுக்கு ஏற்ற அளவுக்கு உழைப்பு இல்லைங்கிறதால உடம்பு தன்னைத்தானே உணவை குறைத்து கொள்வதற்காக ஒரு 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 செய்கை சொல்றது தான் இந்த இன்சுலின் பற்றாக்குறை, இன்சுலின் சுரக்காமை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து மாத்திரை இந்த மாதிரி விஷயத்த அது சுரக்குது அப்படின்னு பண்ணாலும் கூட நடைமுறை வாழ்க்கையில் அவர் உணவு பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சிட்டு வரும்போது அப்படியே இன்க்ரீஸ் ஆகிடுது. அதான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மூணு ஏழு பதினொன்று என்பது ஆயுளுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு பாவம் இல்லை. இறக்கும் போது இது என்ன பண்ணுதுன்னா உடனடியாக இறந்துடுறாங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நல்ல அந்த ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட் எல்லாத்தையும் ஒரு கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். மெல்லிய தேகம் கொண்டவங்க உடனடியாக இறந்துடுறாங்க. பொதுவாக மெல்லிய தேகம் கொண்டவங்க வந்து ரொம்ப நாள் படுத்த படிக்கலாம் இருக்கிறது இல்லை. மெல்லிய தேகம் கொண்டவங்களாம் திடீர்னு ஒரு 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 மாதிரி வந்து அவங்க உயிர் போயிடுது. அதாவது அந்த உயிரை எதிர்க்கக்கூடிய போராட்டம் இல்லை. அதாவது வாழ்க்கையில் ரொம்ப போராட்டங்கள் அனுபவிச்சு வந்து கடைசி வரைக்கும் சாகும் போது அதே மாதிரி இருப்பான்னு சும்மா சொல்லுவாங்க. ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டாருன்னா நல்ல சாவு அப்படின்வாங்க. இதெல்லாம் என்ன நல்ல சாவுனா என்ன அர்த்தம்? ஒரு மூணு ஏழு பதினொன்று நல்ல பேர், ரொம்ப நாள் இழுத்து கிடந்து ரொம்ப நாள் இதுவாக இருக்கிறவங்களாம் லைஃப்பில் ரொம்ப போராட்டங்களும் ரொம்ப சங்கடங்களும் அனுபவிச்சிருப்பாங்க. இதை எதிர்த்துக்கு எடுத்துக்காட்டாக நம்ம ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி இவங்கெல்லாம் வந்து அவங்க தொண்டர்கள் சொல்லும் போது நிறைய அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்லும் போது சொல்லுவாங்க, லைஃப்பில் நிறைய போராடினாங்க, சாகும் போது இதே மாதிரி போராடிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அந்த வகையில் இந்த மூணு ஏழு பதினொன்று என்பது போராட்டம் இல்லாத மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமே ஒழிய அல்ப ஆயுள் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஆயுள் என்பது Lagna_Bavam தான். மூளை மூளையோட டெத்து தான் லக்னன்றதால அந்த மூணு ஏழு பதினொன்று லக்னத்துக்கு சாதகம் தான். அதே மாதிரி எட்டாவது பாவங்கிறது என்னன்னா உடலுக்கு ஒரு விஷயத்தை தெரிவிக்கக்கூடிய பாவம். அதாவது இங்கே என்னன்னா லக்ன பாவமும் நல்லா இருக்கணும், எட்டாவது பாவமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றா நீடித்த ஆயுளுக்கு சொல்லலாம். குறிப்பாக நீடித்த ஆயுளுக்கு ரெண்டாவது பாவம், ஒன்பதாவது பாவம், அஞ்சாவது பாவம் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பாவமாக எடுத்துக்கலாம். ஏன்னா செகண்ட் ஹவுஸ் வந்து லக்னத்துக்கும் தீமை இல்லை, எட்டாவது வீட்டுக்கும் தீமை இல்லை. ஆறாவது பாவம் வந்து லக்னத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் தரக்கூடிய பாவம் தான், எட்டாவது வீட்டுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட. பன்னெண்டுங்கிறது லக்னத்துக்கு தீமையான பாவம் தான், எட்டாவது வீட்டுக்கு நல்ல பாவமாக இருந்தாலும் கூட. அப்போ ரெண்டாவது பாவமும் ஒன்பதாவது பாவமும் அஞ்சாவது பாவமும் இந்த மாதிரி பதினோராவது பாவம் இந்த மாதிரி பாவங்கள் வந்துச்சுன்னா மூணு ஏழு தவிர்த்து ரெண்டு ஒம்போதுங்கிறது நல்ல அற்புதமான பாவங்களாக எடுத்துக்கலாம். ஆயுளுக்கு நிறைய பிளானட் ரெண்டாவது வீட்டை, நிறைய பிளானட் ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இந்த மூணாவது பாவத்தை மட்டும் நம்ம வந்து ஆயுள் குறைவுன்னு சொல்ல முடியல. ஆனால் என்னன்னா இறக்கும் போது டக்குன்னு இறந்துடுறாங்க. அது அதுதான் என்ன காரணம்னு தெரியல. ஆனால் அல்பாயுன்னு சொல்ல முடியல, அல்பாயுள் அப்படின்னு அப்படின்னு சொல்ல முடியல. சில நேரத்தில் அந்த மாதிரி ஆயிடுது. இந்த தேர்ட் ஹவுஸ்ன்னு வரும்போது சில நேரத்தில் அந்த மாதிரி திடீர் மரணங்கள், அதாவது ஏதோ ஒரு செய்தி வந்து மூளைக்கு சரியாக போகாமல் உடம்பு சந்தோஷமாகவே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுறதால இது வந்துடுது. அப்போ நல்ல ஆயுள் பாகும்போது ரெண்டாவது பாவமும் ஒன்பதாவது பாவமும் சொல்லலாம். மூணு ஏழு பதினொன்றுங்கிறது வலி இல்லாத மரணம் அப்படிங்கிற மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அல்பாயில் அப்படிங்கிறதுனால எடுத்துக்க முடியல. ரேர் கேஸில் மட்டும் அது மாதிரி வருது. ரேர் கேஸ், ரொம்ப ரொம்ப ரேர் கேஸில் ஒன்றா அந்த மாதிரி வருது. மெஜாரிட்டி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மூணு ஏழு பதினொன்று நல்லாவே தான் இருக்காங்க. ஒரு ரேர் கேஸ் மட்டும் தான் திடீர்னு இருபத்தஞ்சி வயசில் முப்பது வயசில் திடீர்னு, அதாவது அந்த மரணத்தை வந்து நம்ம சரியாக, அதாவது உடம்புக்குள்ளவே அந்த ஒரு நோய் இருக்குது, வெளியில் தெரியாமே இருக்கு பாருங்க, அதெல்லாம் மூணு ஏழு பதினொன்னோட ஒரு தாக்கம் தான்.